இப்போ நான் மீன் மக்கர் எடுத்து நல்லா சுடுதண்ணில் போட்டு நல்லா அலசிட்டு நான் எடுத்துருக்கேங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்குங்க. இதை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம சோயாவை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை நம்ம ரொம்ப ஃப்ரை ஆக்க வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம ஃப்ரை ஆக்கி எடுத்தால் போதும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அதே கடாயில் சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு பொரிஞ்சதும் இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துங்க. கொஞ்சம் வெங்காயம் நிறையா சேர்த்துக்கோங்க மீன் மக்கர் பெப்பர் ஃப்ரைக்கு. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்தது இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி சேர்த்துக்குங்க. கரம் மசாலா பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. மிளகாய் பொடி அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு டீஸ்பூன். இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச சோயாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சோயா பெப்பர் ஃப்ரை ரெடியாக இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இறக்க போகும்போது சேர்த்துக்குங்க, முதையே சேர்க்க வேண்டாம். நம்ம முதையே சேர்த்தமாக்கும் குத்தல் எடுக்கும் மிளகு பொடியோட வாடை. இப்போ இறக்க போகிறதுக்கு முன்னாடி சேர்த்துக்கோங்க. இன்னும் ட்ரை ஆக்குனா கூட நீங்கள் ஆக்கிக்கலாங்க. ஆனால் இதுதான் அந்த அளவு தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. ரசம் இது கூட வச்சு நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. அருமையான சோயா ஃப்ரை தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம், பெப்பர் ஃப்ரையு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.